வணக்கம். ரோஜா வளர்க்க விரும்பும் நாம் பல வகையான ரோஜாக்களை நாம் வாங்கி வைப்போம். இருந்தாலும் சில நேரத்தில் நாம் வாங்கி வைத்த ரோஜா அப்படியே ஒரு தளிர்கள் வராமல் க்ரோத் இல்லாமல் இருக்கும். அதற்கு காரணம் மண் கலவை நாம் சரியாக கொடுக்காதது தான். அப்படி நட்ட ரோஜா செடியை மாற்றினாலும் ஏதாவது நமக்கு பாதிப்பு வரும்னு நினைப்போம். அந்த சூழ்நிலையில் என்ன உரம் கொடுக்கலான்னு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. பொதுவாக நல்ல ஒரு மண் கலவையில் வச்சுட்டு துளிர்கள் வந்த பிறகு நீங்கள் உரம் கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரோத் கிடைக்கும். 10 நாட்களுக்கு ஒரு முறை பூச்சி விரட்டி நாம் தெளிச்சிடணும். இப்போ எங்கள் வீட்டில் தற்போது பெய்த மழையினால் எவ்வளோ துளிர்களும் மொட்டுக்களும் பூக்களும் இருக்குது பாருங்கள். இப்படி நிதானமாக தான் நாம் வளர்த்து கொண்டு வரணுங்க. அதிக உரம் கொடுக்கக்கூடாது, தண்ணீர் தேங்கக்கூடாது, வடிகால் வசதி அதிகமாக இருக்கணும். நிறைய தண்ணி தேங்குச்சுன்னா நமக்கு இப்படி இவ்வளோ அழகான மொட்டுக்கள் கிடைக்காது. இப்போ நீங்கள் பார்க்குறது NPK all 19ன்னு சொல்லக்கூடிய உரம். நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் இது மூன்றுமே சரியான அளவில் அமைந்த இந்த உரத்தை நாம் செடிகளுக்கு கொடுக்கும் பொழுது நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு வளர்ச்சி கிடைக்குங்க. நல்ல ஒரு அழகான பூக்கள், முழுமையான பூக்கள் கிடைச்சிரும். பூச்சி தாக்குதல் இல்லாமல் அழகாக செடி வளர்ந்து வந்துடும். க்ரோத் இருந்தாலே நமக்கு மொட்டுக்கள் தானாக வைக்க ஆரம்பிச்சிரும். தேவையான சத்துக்கள் இல்லைன்னா செடியில் நாம் முன்னேற்றத்தை பார்க்க முடியாது. தொடர்ந்து சத்துக்கள் மழை பெய்வதனால் வெளியேறிடும். மண்ணில் இருக்க சத்துக்கள்லாம் குறைஞ்சிடுச்சுன்னா செடியில் வளர்ச்சி இருக்காது. அந்த நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரியான NPK all 19ன்னு சொல்லக்கூடிய இந்த உரத்தை 1 லிட்டர் தண்ணியில் 1 கிராம் கலந்து செடிக்கு கொடுத்துருங்க. இப்படி தொடர்ந்து 10 நாட்களுக்கு ஒரு முறை கொடுக்கலாம். இதற்கிடையில் நீங்கள் எப்சம் சால்ட் கொடுக்கலாம், 12-61-0 கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும் பொழுது இந்த செடியில் பாருங்கள், நிறைய மொட்டுக்களும் பூக்களும் இருக்குங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு தொட்டி மண்ணில் நாம் செடி வளர்க்குறதுனால அடிக்கடி நாம் உரம் கொடுத்தாதாங்க செடியில் சத்துக்கள் இருக்கும். இப்போது தொடர்ந்து மழை பெய்வதனால் நமக்கு தொட்டி மண்ணில் இருக்க சத்துக்கள்லாம் தண்ணீர் வழியாக வெளியில் போயிடும். அதற்காகவே நம்ம உரங்கள் கொடுத்தாக வேண்டியிருக்கு. நீங்களும் இந்த NPK ஃபெர்டிலைசரை உங்கள் தோட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல துளிர்கள் வரும். மேலும் பல தகவல்களுக்கு என்னோடய சேனலில் பல வீடியோக்கள் இருக்குங்க, பாருங்கள். Thank you for வாட்சிங்.